அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சபரிமலை ஐயப்பன் அப்படின்னு சொன்னதுமே நமக்கு முதல்ல ஞாபகம் வருது, அங்கு மாலை அணிந்து பக்தர்கள் விரதம் இருந்து கோவிலுக்கு போய் அந்த ஐயப்பனை தரிசனம் செய்துட்டு வர்றதாங்க நமக்கு ஞாபகம் வரும். அப்படி நிறைய பக்தர்கள் இப்போது இந்த மாலை அணிந்து போகக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் இந்த சபரிமலை மாலை ஐயப்பனுக்கு மாலை அணியும் போது இந்த விஷயம்லாம் கண்டிப்பாக செய்யவே கூடாது, இப்படி தான் செய்யணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அப்படி சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு நீங்களும் போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு, அதோடு சுவாமியே சரணம் ஐயப்பா என்ற வாசகத்தை 3 முறை கீழே வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாலை அணிந்து போகக்கூடிய பக்தர்களுக்கு நாம் இந்த விஷயம்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய இருக்குது. அப்படி நாம் எந்த விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக செய்யவே கூடாது, எவையெல்லாம் செய்தால் நல்லது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரி, இந்த 2024ஆம் ஆண்டுக்கான மண்டல மற்றும் மகர பூஜைக்காக நவம்பர் 15ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் கோவிலுடைய நடை திறக்கப்பட்டிருக்கு. அதாவது வழக்கமாக அபிஷேகம் பூஜை இவையெல்லாம் நடந்த பிறகு இரவு நேரத்தில் இசை ஒலிக்கப்பட்டு கோவிலுடைய நடை சாத்தப்படும். அதே போல் நடந்திருக்கு. மேலும் நவம்பர் 16ஆம் தேதி கார்த்திகை முதல் நாளான அன்று பக்தர்களுக்கு அனுமதி, தரிசனத்திற்கு அனுமதி அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்வதற்காக இந்த ஆண்டும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கேரளா மட்டும் இல்லாமல் தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல மாநிலங்களில் இருந்தும் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு வந்திருக்கு. அந்த வகையில் நாம் இப்போது சபரிமலை கோவிலுக்கு போகக்கூடிய பக்தர்களுக்காக இந்த வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நான் இவ்வளோ விஷயங்கள்லாம் கடைபிடித்தேன், நான் இந்த கோவிலுக்கு போனேன், நான் இப்படி விரதம் இருந்தேன், ஆனாலும் என்னால் நான் நினைத்த என்னுடைய லட்சியத்தை அடைய முடியல அப்படின்லாம் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு தடை இருந்துகிட்டு இருக்குது, ஏதோ ஒரு எதிர்மறையான விஷயம் நடக்குது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது அதை நாம் நீக்கணும் அப்படின்னா சரியான வழிபாட்டு முறையும் சரியான பரிகாரங்களும் செய்யணுங்க. அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நிறைய பிரபலங்களாக இன்றைக்கி இருக்கிறவங்க கூட அவர்கள்கிட்ட கேட்டு இன்றைக்கி தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தவறுகளை சரி செஞ்சுட்டு நல்ல ஒரு பெரிய இடத்தை அடைஞ்சிருக்காங்க. நீங்களும் அது போல் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நன்மையே நடக்கும்.
கடந்த ஆண்டு போலவே இந்த ஆண்டும் கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருந்தது. அதாவது பக்தர்களுடைய கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரிக்கக்கூடிய கோவிலில் இந்த சுவாமி ஐயப்பன் கோவிலும் ஒன்று அப்படின்னே சொல்லலாங்க. அப்படி சபரிமலை செல்லக்கூடிய பக்தர்களுக்கு நிறைய விஷயங்கள் இந்த வருஷத்தில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சபரிமலை கோவிலுக்கு மாலை போட்டு போகக்கூடிய பக்தர்களுக்காக நாம் என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதாவது மாலை போட்ட நாளில் இருந்து விரதத்தை முடிக்கும் வர முடி வெட்டுறதோ சவரம் செய்கிறதோ இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மாலை அணிந்து விரதம் மேற்கொள்ளக்கூடிய ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதம் மேற்கொள்கிறவங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு நம்ம மூத்தவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதில் மெத்தையில் தலகாணி இவையெல்லாம் உபயோகிக்காமல் தரையில் துணி விரித்து படுக்கிறது தான் நல்லது. பேச்சை குறித்து மௌனத்தை கடைபிடிக்கிறது தான் ரொம்ப சிறப்பு. மற்றவங்க கிட்ட சாந்தமாக பழகணும். பிறர் மனம் புண்படும்படி பேசக்கூடாது. விரத நாட்களில் பெண்களை சகோதரிகளாகவும் தாயாகவும் கருதுவதே ரொம்ப நல்லதுங்க. விரத காலத்தில் பிரம்மச்சரியத்தை கடுமையாக கடைபிடிக்கணும். மனதளவில் பெண்ணை நினைக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மாதவிலக்கு ஆனது அப்படின்னா தனி அறையில் தள்ளி இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அவர்களுடைய பார்வையில் படாமல் இருக்கணுமா. அதே போல் அணிந்திருந்த மாலை அருந்து போனால் அதை செப்பனிட்டு அணிந்து கொள்ளலாம், அதில் தவறு கிடையாது. மன சஞ்சலம் அடையக்கூடாது. மாலை போடக்கூடிய சமயத்தில் பயமோ சந்தேகமோ குற்ற உணர்ச்சியோ இருக்கவே கூடாது. அப்படி மன சஞ்சலம் இருந்தால் மாலை போடுவதை தள்ளி போடுறது நல்லது. ஐயப்ப விரதத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி மற்றும் பிற பெண்கள்கிட்ட நம்ம பயபக்தியோடு நம்ம எப்போதுமே உயர்வான ஒரு பக்தியோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. இருமுடி கட்டக்கூடிய வைபவத்தை தன்னுடைய வீட்டில் வைத்துக்கொள்வது சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடு வீடு சுபிட்சமாக இருக்கும், மங்களகரமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மாலை அணிந்து போகக்கூடியவங்க அவர்களுடைய நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சரியான நோக்கமாகவும் வாழ்க்கையில் நல்ல ஒரு நம்மளுடைய சந்ததிக்கு பயன்படக்கூடிய நோக்கமாகவும் இருக்கணும். தன்னையே புனிதப்படுத்தி சத்தியமான 18ஆம் படியில் ஏறி பகவான் ஐயப்பனை தரிசித்தல் அப்படிங்கிறது முக்கியம். தன்னுடைய புலன்களை எல்லா வகையிலும் கட்டுப்படுத்தி நெறியான வாழ்க்கை வாழ்ந்து மனம் உடல் இவற்றை தூய்மைப்படுத்துதல் இவையெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதே போல் மாலை போட்ட பிறகு எந்த விதமான கெட்ட பழக்கமும், அதாவது மது, புகை, அசைவ உணவுகள் போன்ற எதையுமே எடுத்துக்காம தவிர்க்கிறது தான் நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஐயப்பனை நாம் நினைத்து வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை கைவிட மாட்டார் அப்படிங்கிற ஒரு தைரியத்தோடு நாம் இந்த கோவிலுக்கு போயிட்டு வரணும்.
எதிர்பாராமல் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிறப்பு இறப்பு நிகழ்வு நடக்குது அப்படின்னா நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய மாலையை சுவாமி ஐயப்பன் முன்பு வச்சிடணும். மேலும் ஒரு வருடம் கழித்து நீங்கள் உங்களுடைய யாத்திரையை தொடங்கலாம். ஐயப்பனுக்கு மாலை போட்டுவிட்டால் தனக்கு எண்ணெய் வைக்கவோ அல்லது எண்ணெய் குளியலோ மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயப்ப பக்தர்கள் பகல் நேரத்தில் தூங்கக்கூடாது. ஒருவேளை தூங்கினா மீண்டும் குளித்த பிறகே எந்த ஒரு செயலையும் மேற்கொள்ளணும். ஐயப்ப பக்தர்கள் வீட்டை தவிர கடைகளிலோ அல்லது வெளி இடங்களிலோ எங்கும் உணவு உண்ணக்கூடாது. மாலை அணிந்தவங்க காலையில் சூரிய உதயத்திற்கு முன் பச்சை தண்ணீரில் குளிக்கணும். குளிச்சு முடிச்சுட்டு பின் விபூதி இட்டு விளக்கு ஏற்றி ஐயப்பனுடைய 108 சரணத்தையும் சொல்லி வணங்கலாம். இதே போல் மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு குளிச்சுட்டு காலையில் செய்ததை போலவே செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. மாலைக்கு மதிப்பளித்து ஒரு மண்டல காலம் விரத முறைகளை நெறியாகவும் முறையாகவும் கடைபிடித்து அகங்காரத்தை விட்டொழித்து இறைவன்கிட்ட முழு நம்பிக்கை வைத்து முழு சரணாகதி அடைந்து ஒருமுகமாக வழிபட்டா இறைவனின் அருட்கடாட்சம் குறையாமல் கிடைக்கும். படிகள் ஏற ஏற அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் உயர்ந்து கொண்டே இருப்பாங்க அப்படிங்கிறது தான் சத்தியம். அதே போல் இந்த வழிமுறைகளை கடைபிடித்து விரதம் முடித்து மலைக்கு கிளம்பும் முன்பு பஜனை, கூட்டு வழிபாடு, பூஜை நடத்தி பிரசாதம் தந்து உணவளிப்பது இவையெல்லாம் ரொம்ப சிறப்பு. குருசாமி வீடு கோவிலில் இருமுடி கட்டி பூஜை நடத்தலாம். கிளம்பும்போது போய் வருகிறேன் என சொல்லக்கூடாது. வீடு திரும்பும்போது திரும்பியதும் குருசாமி மூலமாக மாலை கழற்றுவது நல்லது. இருமுடி அரிசியை பொங்கியும் பிரசாதமாகவும் எல்லாருக்கும் கொடுக்கலாம். விரத காலம் வழங்கிய நற்பலன்களை ஆயுள் முழுக்க பின்பற்றுவதே ஐயப்பனுடைய பூரண அருளை நமக்கு பெற்று கொடுக்கும் அப்படிங்கிறது நாம் ரொம்பவே முக்கியமாக ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதே போல் 41 நாட்கள் முறையாக விரதம் இருந்து பயணத்தை மேற்கொள்வதே நாம் ரொம்பவே உத்தமமானது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சபரிமலை பயணத்தில் மிதியடி அணிந்து கொள்வது இவையெல்லாம் நம்மளுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு தகுந்த முடிவு எடுக்கிறது தான் நல்லது. அதே போல் ஒரு முறை உபயோகித்த இருமுடியை மறுமுறை உபயோகிக்கலாம். அத்தோடு இன்னொருவர் உபயோகித்த இருமுடியை அது சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் உபயோகிக்கலாம். முதல் வருடம் மலைக்கு செல்லும் ஐயப்பமார்கள் கன்னி பூஜையை அவசியமாக செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வசதி இல்லாத பட்சத்தில் கடன் வாங்கியாவது நம்ம கன்னி பூஜையை செய்ய வேண்டும் என்பது தான் அவசியம். ஐயப்பன் அத்தகைய ஆடம்பரத்தை விரும்புவதும் கிடையாது. தங்களால் எப்போது எவ்வளவு முடியுமோ எப்போது இயலுமோ வீட்டிலேயே உணவை நாம் பொட்டலமாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு தங்களால் இயன்ற வர கொடுக்கலாம். தொழிற்சாலையில் வேலை செய்யும் போது கடமையை சரிவர செய்யும் பொருட்டு நாம் இந்த நிறைய பக்தர்கள் ஷூ அணிந்து கொள்வதை நம்மளால் பார்க்க முடியும். இதில் எதுவும் தவறு கிடையாது.
அதே போல் ஐயப்ப விரதத்தில் மூட நம்பிக்கைகள் அவசியம் இல்லாதது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூஜை என்ற பேரில் நாம் நிறைய விஷயங்கள் புதுசு புதுதாக செய்வாங்க, அவையெல்லாம் செய்யணும் அப்படின்னு கிடையாது. அதே போல் சாப்பிட்ட இலைகளை புனிதமான பம்பை நதியில் எரிந்து அந்த புண்ணிய நதியை அசுத்தப்படுத்துதல் ரொம்ப ரொம்ப தவறான விஷயம் அப்படின்னும், மாறாக ஒரு குழி தோண்டி அவற்றை புதைக்கிறது நல்லது. பம்பையில் விளக்கேற்றி வழிபடுதல மற்றவங்களுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் அமைதியாக ஆடம்பரமின்றி தங்கக்கூடிய இடத்திலேயே கொடுத்தல் மிக சிறப்பான செயல் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சன்னிதானத்தில் கற்பூர ஆழி பிரதட்சணத்தை எந்தவித அசம்பாவிதத்துக்கும் உட்படுத்தாமல் அட்டகாசமாக செய்வது எல்லோருக்கும் நல்லது. கண்ணாடி பாட்டில்களையும் உடைந்த தேங்காய் முடிகளையும் கண்ட இடத்துல போடுவது, ஐயப்ப பக்தர்களை புண்படுத்துவது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பாவமான செயல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இதெல்லாம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஐயப்ப பக்தர்கள் நாங்கள் மாலை போடுறீங்க அப்படின்னா என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.